ஜனாதிபதி செயலகத்தில் போக்குவரத்து, பெருந்தெருக்கள், துறைமுகம் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சு மற்றும் நகர அபிவிருத்தி, நிர்மாண வீடமைப்புத்துறை அமைச்சின் அதிகாரிகளை ஜனாதிபதி சந்தித்து கலந்துரையாடினார். கொழும்பு துறைமுக நுழைவாயில் அதிவேக வீதி வேலை திட்டத்தின் நன்மைகளை துரிதமாக தேசிய பொருளாதாரத்தோடு இணைப்பது தொடர்பில் அதன் போது கலந்துரையாடப்பட்டுள்ளது. அதனோடு தொடர்பட்ட பிரச்சினைகளுக்கு வழங்கக்கூடிய குறுகிய கால மற்றும் நீண்ட கால தீர்வுகள் குறித்தும் கலந்துரையாடப்பட்டது. கொழும்பு நகரில் காணப்படும் வாகன நெருக்கடியை குறைப்பதற்காக புகையிரத கட்டமைப்பை மேம்படுத்துதல் மற்றும் பஸ் வண்டிகள் போக்குவரத்து சேவையின் தரத்தை மேம்படுத்துதல் உள்ளிட்ட முன்மாதிரி வேலை திட்டங்களை கொழும்பு மாவட்டத்தை கேந்திரமாக கொண்டு ஆரம்பிப்பது குறித்தும் கலந்துரையாடலில் அவதானம் செலுத்தப்பட்டுள்ளது. அத்தோடு கொழும்பு, கண்டி, குருநாகல், மொரட்டுவை ஆகிய நகரங்களை பல்நோக்கு போக்குவரத்து மத்திய நிலையங்களாக அபிவிருத்தி செய்வது தொடர்பிலும் பேச்சுவார்த்தை முன்னெடுக்கப்பட்டது. மேலும் ரயில்வே திணைக்களத்திடம் காணப்படும் தேசிய பொருளாதாரத்துக்கு பங்களிப்பை பெற்றுக்கொள்ளக்கூடிய காணிகளை அடையாளம் காணுதல், அவற்றை உரிய முறையில் முகாமைத்துவம் செய்தல் குறித்தும் நீண்ட கலந்துரையாடல் முன்னெடுக்கப்பட்டது.